ரசியவே என்ன அங்க போயிட்டா? வா வா வா. சரி சரி. பின்னோட்டாளி அட்டு அன்பு கூப்பிடுறாப்பா, வாப்பா டக்குண்டு போட்டுமுனே.
நல்ல ஓரங்கட்டி போக சொல்லுங்க பார்வையாளர்கள்.
புறமலைக்கல்லை தேவர் சமுதாயத்தினுடைய அண்ணன் OR Narayanan அவர்களை எங்களது பெருமக்கள் சார்பாகவும்
ரோடு வண்டி கொஞ்சம்
இரட்டை மாட்டு வண்டி விழாக்குழு சார்பாகவும் வருக வருக என வரவேற்று அண்ணன் அவர்களுக்கு எங்களது நாட்டாண்மைக்காரர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார். பெருமலைக்கல்லர் சமுதாயத்தினுடைய அண்ணன் OR Narayanan அவர்களுக்கு எங்களது நாட்டாண்மைக்காரர் பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார்.
வண்டி பூட்டலாம்,
அவசரம் இல்ல, கூட்டின பிறகே போடுவான், கூட்டின பிறகுதே பந்தயமேவன், அவசரப்படாதீங்க. OR Narayanan அவர்கள் இந்த பந்தயத்தை துவக்கி வைப்பார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ரெடிப்பா, ரெடியாப்பா, ரெடி, 1 2 3 போடுப்பா, போடு போடு போடு, ஒதுங்க ஒதுங்க, போ போ, பார்வையாளர் ஒதுங்கிப்பா, போடு போடு.
நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சீட்டில் மொத்தம் 10 வண்டிகள், 10 வண்டிகள்.
16 வண்டி,
முதலாவதாக கேட்கப்பட்டி
தள்ளுங்க தள்ளுங்க.
15 வண்டிகள், 15 வண்டிகள். முதலாவதாக கேட்கப்பட்டி, இரண்டாவதாக
அருமையான வேகம், 16 வண்டியப்பா, தீ மாதிரி போய்க்கிருக்கு.
கம்பம், மூன்றாவதாக கோடை மணி கம்பம், நான்காவதாக ஏண்டிப்பட்டி, ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம், ஆறாவதாக ரங்கநாதபுரம், ஏழாவதாக போடி, எட்டாவதாக போடி. 15 வண்டிகள், 15 வண்டிகள். நடந்து முடிந்த தேஞ்சிட்டி ஜோடிகள் முதலாவதாக வெற்றி பெற்றது மண்டகப்பட்டி, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக கூடலூர். 5 வெற்றி பெற்றாக அறிவிக்கப்படுகின்றோம். தற்சமயம் பூஞ்சிட்டில் முதலாவதாக கேகேப்பட்டி முத்து பிரதர் பூசாரி கவுண்டன்பட்டி கடப்பா கண்ணன், இரண்டாவதாக கோத்தட்டி சிவன் நினைவாக கம்பம் மித்ரா.
போட்டா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக செல்வ ராணி நினைவாக ஓடை மணி முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கம்பமா கேட்கப்பட்டியா கூடலூரா? கம்பமா கேட்கப்பட்டியா கூடலூரா? முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டு.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு உட்டப்பன்பட்டி, சிவகங்கை மாவட்டம் உட்டப்பன்பட்டி கணேஷ் காப்பிப்பா சுப சின்னையா, சுப சின்னையா முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அன்பு. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். எண்டிப்பட்டி நல்ல தேவை அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் இரண்டாவதாக. நடந்து முடிந்த தேர்தலில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் முதலாவதாக மதகுபட்டி, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக கூடலூர். நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டில் கொடியை நோக்கி முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சுப சின்னையா, சுப சின்னையா உட்டப்பன்பட்டி கணேஷ் காப்பிப்பா முதலாவதாக. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். எண்டிப்பேட்டை நல்லூர் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் இரண்டாவதாக. மங்கமந்தாம்பட்டி, மருது பாண்டியன் நினைவாக இளங்கோவன் எக்ஸ் ஆர்மி பிரவீன் குமார் வழக்கு அறிஞர் இரண்டாவதாக போட்டுக்கிறோம். மூன்றாவதாக எண்டிப்பட்டி நல்ல தேவர் அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலம். நான்காவதாக கேஎம்பட்டி போது நினைவாக ஐயப்பன். பாத்து நல்லா பாத்துக்கப்பா, தெய்வத்தை பாரு, தெய்வ நம்பரை கையை காட்டுப்பா. ஒரு மைக் நைட்டு கேரியா. கொடியை நோக்கி முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் உட்டப்பன்பட்டி, உட்டப்பன்பட்டி, உட்டப்பன்பட்டி சுப சின்னையா கணேஷ் காட்டுப்பா முதலாவதாக.
ஒரு அங்கே ஒரு 5 வண்டி தெரியுது.
இரண்டாவதாக மகேந்திரப்பட்டி மன்னர் மருது பாண்டிய சகோதரர்கள் நினைவாக எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் அட்வொகேட்
ம் போடு.
மூன்றாவதாக அல்புரி பால் பண்ணி அப்படியே தண்ணி நான்காவதாக, ஐந்தாவது ஆறாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மன்னர் பாண்டி சகோதரர்கள் நினைவாக இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலம், வேலு கிருஷ்ணன் அம்பலம், ஏண்டிப்பட்டி நல்ல தேவர். கொடியை நோக்கி முதலாவதாக உட்டப்பன்பட்டி, இரண்டாவதாக அன்னமந்தனப்பட்டி, மூன்றாவதாக ஏண்டிப்பட்டி. நடந்து முடிந்த தேர்தலில் வெற்றி பெற்ற மாடுகள் முதலாவதாக மதகுபட்டி, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக கூடலூர். 5 பரிசு இருக்கு. தேர்ந்தெடுத்து முடிஞ்சாலும் 5 பரிசு. நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு கொடியை நோக்கி முதலாவதாக உட்டப்பன்பட்டி, சிவகங்கை மாவட்டம் உட்டப்பன்பட்டி சுபச்சின்னைய கணேஷ் காபிப்பா முதலாவதாக, இரண்டாவதாக மா மன்னர் மருது பாண்டியர் நினைவாக அன்னமந்தம்பட்டி. அனந்தரம்பட்டியா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? கார்த்தியா அன்பா, கார்த்தியா அன்பா, இரண்டு சமம். குமணந்தோட கார்த்தியா கூடலூர் அன்பா, இரண்டு சமம். கொடியை நோக்கி இரண்டு சமம். தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? டூர் வாயா பல்சரு முன்னாடி வா. கொடியை நோக்கி இரண்டும் சமம். சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? வாயா தம்பி, வாங்க இங்கிட்டு வாங்க, வந்துருங்க, வாங்க சாமி, பாத்துக்க.
ஆமா, அவங்க கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் ஒட்டப்பன்பட்டி கணேஷ் காபிப்பார் சுபத் சின்னையா முதலாவதாக. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அனுமந்தம்பட்டி மா மன்னர் மருது பாண்டியர் நினைவாக எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் வழக்கறிஞர் பிரவீன் குமார் இரண்டாவதாக. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு அணைப்பட்டியா, புதுப்பட்டியா, அமராவதி புதூரா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா நினைவாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். கொடியை நோக்கி முதலாவதாக உடப்பன்பட்டி, சிவகங்கை மாவட்டம் உடப்பன்பட்டி கணேஷ் காபிப்பார் சுப சின்னையா முதலாவதாக. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அனுமந்தம்பட்டி வழக்கறிஞர் பிரவீன் குமார் எக்ஸ் ஆர்மி இளங்கோவன். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். நான்காவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் எட்டிப்பட்டி நல்லூர். நான்காவதாக நடந்து முடிந்த தேர்தலில் வெற்றி பெற்ற மாடுகள் முதலாவதாக மதகுபட்டி, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக கூடலூர். போய் திருப்பியா, போய் மைக்கடி திருப்பியா, திருப்பி 10 மணிக்கு வந்துரு. சிவகங்கை மாவட்டம் உடப்பன்பட்டி கணேஷ் காப்பிப்பார் முதலாவதாக. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அனுமந்தரம்பட்டி, மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடுமையா போராட்டம்பா. நான்காவதாக கடுமையா போராட்டம்பா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர். எங்க வண்டி இருக்குப்பா? கமிட்டி சீப்பு எங்களுக்கு முன்னாடி வந்திருக்க. கமிட்டி சீப்பு எங்களுக்கு முன்னாடி வந்திருக்க.
Video video video.
எங்க வண்டி கமிட்டி ஜீப்பு எங்களுக்கு முன்னாடி வந்திருக்க. கமிட்டி ஜீப்பு எங்களுக்கு முன்னாடி வந்திருக்க. இந்த வண்டி வர வண்டி எங்களுக்கு முன்னாடி வந்துருங்க.
ஸ்லோ பஸ்ஸு அப்படியே
ஆள் நில்லுப்பா, நீங்க போங்க. மைக் வண்டி போயிட்டே இருக்கட்டும். மைக் வண்டி போட்டு முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட சுபத்திண்ணையா சுபத்திண்ணையா உட்டப்பன்பட்டி கணேஷ் காப்பிப்பார் முதலாவதாக. போடு மைக் வண்டி போடு. பாண்டியன் ஆளு பாட்டு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி மா மன்னர் மருது பாண்டி சகோதரர்கள் நினைவாக எக்ஸ் ஆர்மி இளம் கோபாய் பிரவீன்குமார் வழக்கறிஞர் இரண்டாவதாக. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் Pon Surya P Vijayakumar medical Shanmugapuram.
Slow slow அப்படியே போட்டு.
நான்காவதாக எண்டிப்பட்டி நல்லூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் அமராவதி புதூர். நான்காவதாக
ஸ்லோ
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட உடப்பன்பட்டி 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 சுபத்திண்ணையா கணேஷ் காப்பிப்பார் முதலாவதாக. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி மா மன்னர் மருது சகோதரர்கள் நினைவாக எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் வழக்கறிஞர் பிரவீன் குமார் இரண்டாவதாக. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் மூன்றாவதாக. சிவகங்கை மாவட்டம் நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் தேனி மாவட்டம் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் சந்திரன் கம்பம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக முதலில் கொண்டு வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை
ஸ்லோ ஸ்லோ.
முதலாவதாக. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அனுமந்தம்பட்டி மாமன்னர் மருதுபன் சகோதரர்கள் நினைவாக எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் பிரவீன்குமார் வழக்கறிஞர் இரண்டாவதாக.
டூ வீலர் வாங்க, சிலிண்டர் டூ வீலர் எங்கிட்டு வந்துரு. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட Pon Surya, Pon Surya P Vijayakumar medical Shanmugapuram. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து எட்டுப்பட்டி நல்லூர் அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் நான்காவதாக ஓட்டி வரும் சாரதி KKPT சந்திரன்.
ஸ்லோ ஸ்லோ.
எல்கை நோக்கி முதலாவதாக முதல் கொடியெடுத்து முதல் இடத்தை தமக்கை என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் முகப்பன்பட்டி கணேஷ் காபிப்பார், கணேஷ் காபிப்பார் சுமன் சின்னையா முதலாவதாக. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அன்னமங்கப்பட்டி மருது வாங்கி மருது சகோதரர்.
ஏய் ஆறா நேரத்தட்டா ஏய்.
ஓட்டி வருகின்ற சாரதி
ம்.
தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு செல்லப்படம் எட்டிப்பட்டி நடுத்தேவர். நான்காவதாக மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. சிவகங்கை மாவட்டத்திற்கு முதலிடம், தேனி மாவட்டத்திற்கு இரண்டாவது இடம், தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மூன்றாவது இடம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. தேனி மாவட்டங்களுக்கு பெருமை சேர்த்து முடித்து இப்ப சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து முண்டப்பன்பட்டி கணேஷ் காபிபார், கணேஷ் காபிபார். சிவ சின்னையா, சிவ சின்னையா. ஓட்டி வருகின்ற சாரணி அன்பு. இரண்டாவதாக அனுப்பந்தன் பட்டி எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் மருது பாண்டியர் நினைவாக அட்வொகேட் பிரவீன் குமார். ஓட்டி வருகின்ற சாரதி குமணம் தொழு கார்த்தி. மொத்த மாடு தனி, ரெண்டாவது மாடு தனி, மூணாவது மாடு தனி. மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. போயிட்டாரு போயிட்டாரு. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல் பொன் சூர்யா, பொன் சூர்யா ஓட்டி வருகின்ற சாரதி.
பையா போவோம் சைஸா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒடியாராத நின்று காந்தியா நிப்பாட்டியா. தனித்தனியா முதல் மாடு தனி, ரெண்டாவது மாடு தனி, மூணாவது மாடு தனி, நாலாவது மாடு தனி, தனித்தனியா.
பார்வையாளர் எப்பா, பார்வையாளர் ஒதுக்கப்பா.
தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்து முடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட Odappanpatti Ganesh coffee bar, Ganesh coffee bar Suba Chinnaiya ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு வழக்கறிஞர்.
கொடிய கொடிய போட்டு போவாங்க. தண்ணியா வருது. கொடி கொடி கொடிய போட்டு போ, கீழே போட்டு போ, கீழே போடியா.
இரண்டாவதாக அனுமந்தன்பட்டி பிரவீன்குமார் வழக்கறிஞர் எஸ் ஆர்மி இளங்கோவன் மருது பாண்டியன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கும்மனத்தோடு கார்த்தி.
போடு போடு, வண்டி போட்டுமே. வண்டி போட்டு போடு போடு, அப்படியே போ, போடு, வண்டி போட்டு. பார்வையில அனுப்பு போ, அனுப்பு போ, போயிட்டே இருக்கு.
மூன்றாவதாக தூத்துக்குடி
மூன்றாவதாக காப்புக்கு பந்திடப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு 66ஆம் ஆண்டு இளங்கோவன் எக்ஸ் ஆர்மி பிரவீன்குமார் வழக்கறிஞர்.
போடு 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 போடு. வாங்கப்பா பார்வையாளர். போடு, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. அனுப்பு போ, அனுப்பு போ, அனுப்பு போயா, அனுப்பு போ, அனுப்பு போ.
தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா.
போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும். அனுப்புடி, அனுப்புடி, அனுப்புடியா. போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும், அனுப்புடி. போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும். நிப்பாட்டாத, போட்டோம் போட்டோம். கம்பம் என் ராமகிருஷ்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு வருக வருக என அழைக்கின்றோம்.